சிவாய நம, சிவாய திருச்சிற்றம்பலம். எல்லா புகழும் அண்ணாமலையாருக்கு. ஐயா, இப்போ நம்ம வந்துக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பெரியப்பேட்டை வந்திருக்கோம். பெரியப்பேட்டையில் வந்து அழகு பெருமாள் திருக்கோயில் வந்திருக்கோம். இது வந்து ஒரு பழமையான பெருமாள் கோயில் சொல்கிறாங்க. ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான கோயில். இதில் மூலவர் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதியில் எப்படி இருக்கோ அதே ஹைட்டு, அதே உயரம், அதே மாதிரி இங்கேயும் சிலை இருக்குது ஐயா. மூலவர் வந்து திருப்பதியில் என்ன இருக்குதோ அதே மாதிரி தான் இங்கே இருக்குது. அதை இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். அந்த ஊருக்கு தான் வந்திருக்கோம். அதான் வீடியோ ஷூட் பண்ண வந்திருக்கோம். பாருங்கள், ரொம்ப அற்புதமான ஒரு திருத்தலத்தை பார்த்துட்டுக்கிறீங்க. ரொம்ப பழமையான கோயில் ஐயா, ஒரு பழமையான கோயில். நிறைய திருமணம் பண்ணுறாங்க இந்த கோயிலில். நிறைய சனிக்கிழமைனா நிறைய விசேஷம் இந்த கோயிலில். புரட்டாசி மாதம்னா எக்கச்சக்கமாக லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து சாமி தரிசனம் பண்ணுறாங்க. மறக்காமல் நீங்களும் வந்தீங்கன்னாக்கா வாணியம்பாடிலேருந்து சுமார் ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தீங்கன்னாக்கா பெருமாள், அதான் பெருமாள் பேட்டைன்னு ஒரு ஊர் ஐயா, பெருமாள் பேட்டை. அந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா அந்த பெருமாள் கோயில், அழகு பெருமாள் திருக்கோயில் நீங்கள் பார்க்கலாம். சிவாய நம, சிவாய திருச்சிற்றம்பலம்.